Welcome to J S Diary Treasure. வாங்க, இன்னைக்கு சூப்பரான ஒரு ட்ராவல் vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க, வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கலாம்.
சென்னை டு Trichy தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக் எங்களுக்கு வந்து ட்ரெயின் Tejas எக்ஸ்பிரஸில் தான் புக் பண்ணியிருந்தோம். ஸோ that nine forty ஃபைவ்க்கு Trichy போய் ரீச் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டான டைமுக்கு வந்துட்டாங்க. சரின்ட்டு ட்ரெயினில் எல்லோரும் ஏறி உட்காந்துட்டோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து Tejas வந்து ட்ராவல் பண்ணுறேன். சூப்பராக இருந்தது. அப்படியே மார்னிங் அந்த சூரியனை பார்த்துக்கிட்டே ட்ரெயின் பயணம் போயிட்டுருந்தோம். ஒரு செவன் தேர்ட்டி மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துட்டாங்க. சூப்பராக இருந்தது. இட்லி, பொங்கல், வடை, கொஞ்சம் ஸ்வீட்டு, அப்புறம் ஒரு காஃபி, டிப் காஃபி மாதிரி கொடுத்துருந்தாங்க. நல்லா சாப்பிட்டு முடித்தோம். சூப்பராக இருந்தது. சாம்பார், தக்காளி சட்னி கொடுத்துருந்தாங்க. அப்படியே பேசிக்கிட்டே வந்தோம். சூப்பராக பார்த்திங்கன்னா ட்ரிச்சியோட அழகை ரசிச்சுக்கிட்டே அழகாக வந்தோம். நடுப்புற நடுப்புற வந்து ஃபன் பண்ணிக்கிட்டே வந்தோம். அப்போ தான் நைன் ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் ஓட்டணுமே அந்த மாதிரி. ஸோ சூப்பராக ஃபன் பண்ணிக்கிட்டே வந்துகிட்டே இருக்கும்போது Trichy வந்து அழகாக நம்மளை வந்து வரவேற்றுச்சு. ஸோ Trichy யை வந்து கன் டைம் நைன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு அழகாக கொண்டு வந்து விட்டுட்டாங்க. ஸோ Trichy க்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக வந்து இறங்கினோம். ஸோ அங்கேருந்து வந்த உடனேவே ஒரு ஆட்டோ எடுத்துட்டோம். ஸோ வந்து நம்ம வந்து இன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா Srirangam temple தான் போக போகிறோம். அழகாக ஆறு பேரும் சூப்பராக ஆட்டோவில் ஏறி உட்காந்துக்கிட்டோம்.
நாங்கள் ஃபஸ்ட்டு போக போகிற இடம் பார்த்திங்கன்னா ஸ்ரீரங்கம் தான். சூப்பராக வாங்க, ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கோவில் பார்த்திங்கன்னா திருச்சியிலேருந்து ஸ்ரீரங்கம் போகிற வழியில் இருக்குது. நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் முதல் திருத்தலமே இதுதான். சோழ நாட்டோட திருப்பதிகளில் முதன்மை தலமும் இதுதான். திருவரங்கம் பார்த்திங்கன்னா பூலோக வைகுண்டம் அப்படின்னு சொல்லிட்டும் வந்து அழைக்கிறாங்க. காவிரி ஆறு, கொள்ளிடம் ஆறுகளால் அழகாக வந்து சூழப்பட்டு இருக்குது. ஸோ இந்த இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா அரங்கநாத சுவாமியோட கோவிலில் ஏழு சுற்று மதில்களுக்குள் அமைந்துள்ளதாம் திருவரங்கம், அதாவது ஸ்ரீரங்கம் அறுநூறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஒரு தீவு நகராகும். இந்த கோவில் பிரகரத்தை அப்படியே சுற்றி வந்தோன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா கோல்டால் ஆனது, ரொம்ப வந்து விசேஷம்னு சொன்னாங்க. ஸோ அதையும் நல்லா வந்து வேண்டிக்கிட்டோம். அழகாக வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து பள்ளி இருந்தது, நம்ம காஞ்சிபுரத்தில் இருக்கிற மாதிரியே. ஸோ அதையும் அழகாக பார்த்துக்கிட்டோம். சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கே. இந்த கோவிலில் இன்னொரு இதுனா ஏழு அதிசயங்கள் நிறைந்த ஸ்ரீரங்கம். ஃபர்ஸ்ட் டைம் நான் கேள்விப்படுறேன். சரி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. சுவாமியெல்லாம் அழகாக சேவிச்சுட்டு சூப்பராக அங்கே பிரசாதம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதையும் வாங்கி அழகாக வந்து சாப்பிட்டோம். என்ன அந்த ஏழு அதிசயம் தானே யோசிக்கிறீங்க? ஆமாங்க, இந்த ஆலயத்தில் மட்டும் ஏழு பிரகாரங்கள் இருக்கான், ஏழு மதில்கள். ஸ்ரீதேவி, பூதேவி, துளுக்க நாச்சியார், சேரகுலவள்ளி நாச்சியார், கமலவல்லி நாச்சியார், கோதை நாச்சியார், ரங்க நாச்சியார் அப்படின்னு ஏழு தாயார்களோட ஆலயம் இருக்காங்க. இது மட்டும் கிடையாதுங்க, இங்கே ஏழு உற்சவம், ஏழு திருவடி சேவை, ஏழு கண்டலுக்களிக்கும் சேவை என எல்லாமே ஏழு அதிசயங்களில் நிறைந்ததாக இருக்காங்க. இந்த ஆலயத்தை இன்னும் அதிசயப்படக்கூடிய விஷயங்களை பார்ப்போமா?
ரங்க விமானம், அசையும் கொடிமரம், ஸ்ரீரங்கனின் தேயும் காலணி, ஸ்ரீ ராமானுஜரின் திருமேனி, ரங்கநாதனின் ஜொலிக்கும் கண்கள், வளரும் நெற்குதிர்கள், ஐந்து குழி மூன்று வாசல். எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல? அப்படியே ரங்கநாதரை முடிச்சுட்டு வரும்போது தேரையும் பார்த்தோம். சூப்பராக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா ஒன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. சரி லன்ச் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏழாம் சுவை அப்படின்ற ஒரு ஹோட்டலுக்கு தான் போயிருந்தோம். சூப்பரான மீல்ஸை வந்து சாப்பிட்டோம். செம்ம நல்லா இருந்துச்சு. அப்படியே வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து நாங்கள் போன கோவில் தான் பார்த்திங்கன்னா என்னென்னு பார்க்கணுமா? இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சூப்பராக இருந்திருக்கும் எங்கள் ஸ்ரீரங்கம் ட்ரிப்புன்னு பார்த்துட்டு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். தொடர்ந்து நான் போடுற வீடியோஸை பார்த்து எப்போவுமே போல் சப்போர்ட் பண்ணுங்கள். டேக் கேர், பாய், வணக்கம்.